அனைவருக்கும் கணித வணக்கம். இப்போ பார்க்க போகிறது 8ஆம் வகுப்புக்குரிய கணக்கு. எண்கள்ங்கிற யூனிட்டில் இவற்றை முயல்க. அதில் மூணாவது நம்பரு 116.64இன் வர்க்கமூலத்தை காண்க. தசம எண்ணில் கொடுக்கப்பட்டிருக்கு. இதனுடைய வர்க்கமூலத்தை நீள்வகுத்தல் முறையில் நம்ம கண்டுபிடிச்சி ஆன்சரை எழுத போகிறோம். இப்போ கொடுக்கப்பட்ட கணக்கு என்ன? 116.64. இதை நீள்வகுத்தல் முறையில் நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். இப்போ பாருங்கள், இங்கேருந்து ரெண்டு கோடு போட்டுக்கிறேன். இப்போ போட்டுட்டேன். இப்போ ஒன்றுன்னு இருக்கு. ஒன்றில் வர்க்கம் வாய்ப்பாடு 1, ஓர் 1 1. அடுத்த ஸ்டெப்பு என்ன பண்ணுறோம்? 1 1 கூட்டி இங்கே 2ன்னு போட்டுக்கிறோம். அடுத்து நம்ம என்ன செய்வோம்? இந்த 16 தான் நம்ம என்ன செய்யணும்? இங்கே இறக்கி போடணும். இப்போ இங்கே 2 இருக்குது, இங்கே 16 இருக்குது. அப்போ 2 16லாம் டிவைட் பண்ண முடியாது. அதனால என்ன செய்கிறோம்? இங்கே ஒரு பூஜ்ஜியத்தை சேர்த்துக்கிறோம், இங்கேயும் ஒரு பூஜ்ஜியத்தை சேர்த்துக்கிறோம். அப்புறம் இந்த புள்ளியை வச்சுட்டு இந்த 64ஐயும் என்ன செய்கிறோம்? கீழே இறக்கி எழுதிக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா 20ன்னு இருக்கா? 10 பத்தம் 20. இப்போ 20ஓட எந்த நம்பரை போட்டு பெருக்கினால் இந்த நம்பர் வரும்னு பார்க்க போகிறோம். இப்போ நான் 8ங்கிற நம்பரை போட்டுக்கிறேன். ஏன்னா இங்கே 4ல் முடியுது. 8இன் வர்க்கம் 64. இப்போ 8 8 64, 6, இந்த 6 போட்டுக்கிறோம். 2 8 16. அப்போ இந்த கணக்கை பொறுத்த வரைக்கும் 8ங்கிற நம்பர் இங்கே இந்த இடத்துல எழுதிக்கிறேன். 20 20 8 போட்டுக்கிறோம். இங்கேயும் 8 சேர்த்துக்கிறோம். இப்போ 1664 0. அப்போ ஆன்சர் என்ன கிடைச்சிருக்கு இந்த கணக்கை பொறுத்த வரைக்கும்? 116.64இன் வர்க்கமூலம் 10.8. இதுதான் இந்த கணக்குக்குரிய விடையாகும். இந்த கணக்கை பொறுத்த வரைக்கும் வகுப்படலை, அந்த கணக்கு வந்து பொருந்தலை அப்படின்னா நம்ம ஒரு பூஜ்ஜியத்தை சேர்த்துக்கிறோம் ஃபர்ஸ்ட்டு. அப்புறம் புள்ளியை வச்சுட்டு இந்த இடத்துல திரும்பவும் அடுத்து இருக்கிற ரெண்டு நம்பரை இறக்கிட்டு அதுக்கு பிறகு நம்ம வகுத்து போடுறோம். புரிஞ்சுங்களா?
புரிஞ்சுங்க மிஸ்.